உடையார்பாளையத்தில் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உடையார்பாளையம் பேரூராட்சி பேருந்து நிலையத்தில் அதிமுக நிறுவனர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட அவைத்தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜே கே என் ராமஜெயலிங்கம் தலைமையில் தாங்கினார். அனைவரையும் உடையார்பாளையம் பேரூராட்சி செயலாளர் அழகேசன் மற்றும் ஜெயங்கொண்டம் நகர செயலாளர் பி ஆர் செல்வராஜ் ஆகியோர் அனைவரையும் வரவேற்று பேசினார். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அரசு கொறடா எஸ் தாமரை ராஜேந்திரன், கழக அமைப்பு செயலாளர் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் கழக அமைப்பு செயலாளர் காந்தி பேசியில் எம்ஜிஆர் அவர்களின் பல்வேறு திட்டங்களையும் சாதனைகளையும் பெண்களுக்கு குறிப்பாக உருவாக்கிய திட்டங்களையும் பேசினார். மற்றும் மாவட்ட செயலாளர் எஸ் தாமரை ராஜேந்திரன் பேசுகையில், தேர்தல் நேரத்தில் பல்வேறு வாக்குறுதிகளை திமுக அறிவித்த வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்தாமல்
பட்டியல் கூறிக்கொண்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டம் சட்டப்பேரவை தேர்தலில் தமிழ்நாட்டின் மக்களின் நலன் காக்கின்ற முதலமைச்சராக பதவியேற்க இருக்கின்ற அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி.
மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு மாநில, மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி கழக கிளைக்கழக பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கூட்ட இறுதியில் புருஷோத்தமன் முகமது சையதுபாய் நன்றி கூறினார்.